Kinniya காவல் பிரிவுக்குட்பட்ட கண்டல் தாவர களப்பொன்றிலிருந்து வயோதிப பெண்ணொருவரின் உடலம் இன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு உடலமாக மீட்கப்பட்டவர் கிண்ணியா கிரான் பகுதியைச் சேர்ந்த எழுபது வயதுடைய ஐந்து பிள்ளைகளின் தாய் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் கடந்த ஜனவரி எட்டாம் தேதி ஃபைசல் நகர் பகுதியில் உள்ள தமது பிள்ளைகளின் வீட்டுக்கு செல்வதற்காக ஆற்றை கடந்து சென்றுள்ளார். அதன் பின்னர் அவர் வீடு திரும்பாத நிலையில் உறவினர்களால் கடந்த எட்டாம் தேதி கிண்ணியா காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று காலை குறித்த கண்டல் தாவரங்கள் நிறைந்த களப்பு பகுதியில் வீசிய துர்நாற்றம் காரணமாக அந்த பகுதி மக்கள் தேடுதலில் ஈடுபட்டனர். இதன்போது அங்கு உடலம் ஒன்று காணப்படுவதை அவதானித்த பொதுமக்கள் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கினர். மேலதிக விசாரணைகளை கிண்ணியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
මේ පොඩ්ඩක් කතා කරලා කියන්න.